முதல்வர் devendra fadnavis தலைமையில் செப்டம்பர் 3 புதன்கிழமை அன்று நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டது. தொழிற்சாலைகள் சட்டம் 1948 மற்றும் Maharashtra கடைகள் மற்றும் நிறுவனங்கள் சட்டம் 2017 ஆகியவற்றில் திருத்தங்கள் செய்வதன் மூலம் இந்த மாற்றம் நடைமுறைக்கு வரும். புதிய விதிகளின்படி தொழிற்சாலைகளில் தினசரி வேலை நேரம் 9லிருந்து 12 மணி நேரமாக உயரும். அதே சமயம் கடைகள் மற்றும் நிறுவனங்களில் 9லிருந்து 10 மணி நேரமாக உயரும். இந்த கூடுதல் மணி நேரம் ஓவர்டைம் ஆக கருதப்படும். இதற்கு ஊழியர்களுக்கு இரட்டிப்பு ஊதியம் வழங்கப்படும். மேலும் 3 மாத காலத்திற்கான ஓவர்டைம் வரம்பு 125 மணி நேரத்திலிருந்து 144 மணி நேரமாக உயர்த்தப்படும். ஊழியர்களின் எழுத்துப்பூர்வ ஒப்புதல் இல்லாமல் கூடுதல் வேலை செய்ய வைக்கப்பட மாட்டார்கள் என்றும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. தொழிலாளர் துறையின் முதன்மைச் செயலாளர் இப்ஜஸ் குந்தன் இந்த மாற்றங்கள் ஊழியர்கள் மற்றும் முதலாளிகள் இருவருக்கும் பயனளிக்கும் என்று தெரிவித்தார். இந்த நடவடிக்கை குறிப்பாக பெண்களுக்கு சிறந்த வேலைச் சூழலை உருவாக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த புதிய விதிகள் 20 அல்லது அதற்கு மேற்பட்ட ஊழியர்கள் உள்ள நிறுவனங்களுக்கு பொருந்தும்.